உலகம் பூரா ஃபேமஸான இந்த ஊட்டி மலை ரயில்ல நீங்க என்னைக்கு நைட்டு ட்ரிப் பிளான் பண்ணா நாளைக்கே பயணம் பண்ணலாம். அது எங்க எப்படின்னு சொல்ற, அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டுல நீங்க எங்க இருந்தாலும் மேட்டுப்பாளையம் வந்துருங்க. காலையில 7:10க்கு தான் இந்த ரயில் கிளம்பும். ஆனா நம்ம அன்ரிசர்வ்ல தான் டிக்கெட் வாங்கிட்டு கிளம்ப போறோங்கிறதால நைட்டு 3 மணில இருந்து ரெண்டாவது பிளாட்ஃபார்ம்ல வெயிட் பண்ற மாதிரி இருக்கும். காலையில 6:30க்கு ஒரு டோக்கன் மாதிரி தருவாங்க. அதை நீங்க எடுத்துட்டு போய் டிக்கெட் கவுண்டர்ல டிக்கெட் வாங்கிட்டு வர மாதிரி இருக்கும். எப்படி இருந்தாலும் ஒரு 25 பேருக்கு உள்ள இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. அப்பதான் நீங்க இந்த ட்ரெயின்ல டிராவல் பண்ண முடியும். இந்த மலை ரயில் நீராவி மூலம் இயக்கப்படுறதால நிறைய இடத்துல நின்னு தண்ணி ரப்பிட்டு போவாங்க. அப்போ வியூ எல்லாம் பாத்தீங்கன்னா சும்மா வேற மாதிரி இருக்கும். போற வழி எல்லாமே பெரிய பெரிய ஆறுகள், அருவிகள், மலைகள், சுரங்கங்கள், பாலங்கள் வழியா அந்த ட்ரெயின் நம்மள கூட்டிட்டு போகுங்க. இதோட டிக்கெட் பிரைஸ் பாத்தீங்கன்னா 175 ரூபாய் தான். இந்தியாவிலேயே மிகவும் குறைவான வேகத்துல பயணம் பண்ணக்கூடிய ரயிலும் இதுதான். வாய்ப்பு இருந்தா ஒரு டைம் விசிட் பண்ணி பாரு. உண்மையாவே இந்த ட்ரெயின் தாறுமாறு. பாய் பசங்களா, நான் உங்க டூ பூடி பாலா. உங்க ஃபேமிலியோட ஒரு டைம் ஊட்டிக்கு போயிட்டு வாங்க இந்த ட்ரெயின்ல கூலா.